இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல கட்டடங்கள் போர்ட்டிகோவில் தவறு இருக்குது. அது வந்து இதுக்கு முன்னாடி நானும் இந்த பஞ்சபூத வாஸ்து கற்றுக்கிறதுக்கு முன்னாடி நானும் இதே மாதிரி தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ இந்த பஞ்சபூத வாஸ்துவோடைய சிஸ்டம் புரிஞ்சதுக்கப்புறம் ஸோ இந்த மாதிரி நம்மளும் பண்ணக்கூடாது. அதுவும் போர்ட்டிகோவில் சில பள்ளங்கள் இருந்தால், போர்ட்டிகோ மட்டும் பள்ளமாக இருந்தால் அதுவும் ஒரு குறைபாடு தான். ஸோ அந்த எப்படின்னு நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். இது வந்து ஒரு கிழக்கு பார்த்த மனை, ஓகேங்களா? கிழக்கு பார்த்த மனை. ஸோ இந்த கிழக்க ஒரு போர்ட்டிகோ இருக்குது, ஓகேங்களா? வடக்கு, தெற்கு, மேற்கு. இப்போ மெயின் டோர் வாசல் இருக்குது, ஹால் இருக்குது. இப்போ இந்த பெட்ரூம், ஹாலு, கிச்சன் இது மூணும் ஒரே லெவலாக இருக்குமா? Basement level. இந்த போர்ட்டிகோ கம்பேர் பண்ணுங்க. இந்த மூணை விட இது வந்து ஒரு 2 அடி இல்லைன்னா ஒரு 1.5 அடி பள்ளமாக தான் இருக்கும். ஏன்னா பேஸ்மெண்ட் கீழே ஒரு 2 அடி 1.5 அடி பள்ளமாக இருந்தால் தான் கார் பார்க்கிங் பண்ண முடியும், காரில் வந்து டூ வீலர் வைக்க முடியுங்கிற ஆப்ஷனுக்காக பண்ணியிருக்காங்க. இந்த பஞ்சபூத வாஸ்து அப்புறம் ஸோ இந்த தவறை நான் செய்கிறதில்ல. இது என்ன இந்த மாதிரி போட்டால் எந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஒன்றும் இல்லைங்க, இந்த போர்ட்டிகோ எடுத்துக்கங்க. அப்போ நம்ம எர்த் ஒர்க் பண்ணுறோமா? அப்போ எர்த் ஒர்க் பண்ணுறப்ப மட்டும் பாருங்க. ஸோ எர்த் ஒர்க் பண்ணுறப்ப இங்கே இது ஃபுல்லாக அப்படியே எர்த் ஒர்க் பண்ணிடுவாங்க. இப்போ புரியுதுங்களா என்னென்ன? அப்போ இது ஒரு வெட்டுப்பட்டட வடகிழக்கில் மட்டும் பார்த்தீங்கன்னா வெட்டுப்பட்ட மாதிரி போயிருக்கா. அதுக்கப்புறம் தான் நீங்கள் படிக்கட்டு வச்சு மெயின் டோருக்கு நுழையிறாங்க. அப்போ போஸ்ட் வந்து பேஸ்மெண்ட் தான் நம்ம போட்டுருவோம். நீங்கள் என்ன தான் டை பீம் போட்டாலும், பாட்டத்தில் டை பீம் போட்டாலும், கீழே டை பீம் போடுவாங்க. டை பீம் போட்டாலும் அது பேஸ்மெண்ட்டுக்கு அடியில் நீங்கள் போட்டாலும் ஸோ இதோட செக்ஷன் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். பாருங்க, இதோட செக்ஷன் இப்படி தான் இருக்கும். இது 2 போஸ்ட்டு, இது போர்ட்டிகோ. அப்போ என்ன நீங்கள் ஒரு வெட்டுப்பட்ட கட்டடமாக தெரிகிறதா? அதாவது டாப் ரூஃப் வந்து ஸ்கொயராக வந்துடும். போர்ட்டிகோ இருந்தாலும் டாப் ரூஃப். ஆனால் பாட்டத்தில் ஸோ நம்ம பேஸ்மெண்ட் என்ன மாதிரி எந்த மாதிரி சிஸ்டம் நம்ம அமைக்கிறோமோ அதுதான் வந்து ஒரு வீட்டினுடைய தலை, கால் பாகம் எல்லாமே. அதாங்க அந்த பேஸ்மெண்ட் தாங்க நம்ம உடம்பவே தாங்கி நிற்கிற மாதிரி. அப்படிங்கிறப்ப இது வெட்டுப்பட்ட கட்டடம் தானே, அப்போ இந்த மாதிரி போடக்கூடாதுல்ல? போடலாமா போடக்கூடாதுங்களா? இப்போ இந்த நான் கிளியராக நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது அப்போ என்ன ஆகும், இங்கே வந்து ஓப்பனாக தான் இருக்கும், வீட்டில் இங்கேயும் ஓப்பனாக தான் இருக்கும், கார் பார்க்கிங் இங்கே வரும். அப்போ இந்த வடகிழக்கு போட்டிக்கு வர, அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, வெளியே எல்லா பக்கம் போயிட்டு நம்ம வீட்டை நிப்பாட்டுற இடம் வந்து இந்த போர்ட்டிகோவாக இருக்குது. ஸோ இதை தலைப்பகுதியில் நிப்பாட்டுற மாதிரி இருக்குது, இது பள்ளமாக இருக்குது, இது குறைபாடு தான். அப்போ என்ன, கண், காது, மூக்கு, வாய், தலை சம்மந்தப்பட்ட இப்போ ஒருத்தர் ரொம்ப முடி கொட்டுது, அது விட்டமின் ப்ராப்ளமாக இருக்கலாம். ஆனால் அந்த விட்டமின் ப்ராப்ளம் கொடுக்கறது இந்த பள்ளமாக கூட இருக்குது நான் பார்த்த வரைக்கும். எப்படின்னா, ஏதோ தலையில் ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, இல்லைன்னா மன அழுத்தம். இப்போ வடக்கு பார்த்த மனைன்னு வச்சுக்கோங்க. ஸோ வடக்கு பார்த்த மனைக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் வந்து சில பேர் போர்ட்டிகோ போடுறாங்க. தெற்கு பார்த்த மனை பார்த்தீங்கன்னா இங்கே போர்ட்டிகோ போடுறாங்க. இந்த இந்த அக்னி மூலை, இந்த அக்னி மூலையில் இங்கே போர்ட்டிகோ போடுறாங்க. இங்கே அப்படி தான் பள்ளம் பண்ணிடுறாங்க. மேற்கு பத்து முனையில் இங்கே வாயு மூலையில் இங்கே போர்ட்டிகோ போடுறாங்க. இங்கே போர்ட்டிகோ போட்டு இங்கேயும் பள்ளம் பண்ணிடுறாங்க. இதே செக்ஷன் தான். எப்படி வடகிழக்கு சொல்லணும். அப்போ எங்கே பார்த்தாலும் இங்கே வடகிழக்கு, இங்கே வாயு மூலைனா இங்கே வெட்டு வரும், அக்னி மூலைனா இங்கே வெட்டுப்பட்டு வர மாதிரி வரும். இங்கே வடக்கு பார்த்த சைடுனா இங்கே வடக்கில் போய் வெட்டுப்பட்ட மாதிரி வரும். அப்போ நான் இதோட உங்களுக்கு இதோட செக்ஷன் நான் வந்து இந்த யூடியூப்பில் பின்னாடி வந்துக்கிட்டே இருக்கும், அதை நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது மேலே மட்டும் ஸ்கொயராக பண்ணக்கூடாதுங்க, கீழேயும் கரெக்டாக பண்ணணும். ஸோ எப்படி போர்ட்டிகோ போடணும் அப்படின்னா, இது இந்த மாதிரி செக்ஷன் வாசல் டோர், ஓகேங்களா? இங்கே ஒரு ஜன்னல் விண்டோ, இங்கே ஒரு விண்டோ. பாருங்க, ஒரு வீட்டின் நுழைப்பகுதி ஒரு மெயின் டோர், ஒரு மெயின் நுழைவாயில் தான் வாயின்னு வச்சுக்கலாம். இது வந்து ஒரு வாய், இங்கே ஒரு கண்ணு, இங்கே ஒரு கண். அதாவது இப்படி அந்த ஷேப் இருக்கும்போது நான் டயக்ராமில் நான் நிறைய டைம் பார்ட் 1 பார்ட் 2 நான் போட்டிருக்கேன். அந்த வாஸ்து புருஷன் எப்படி அமர்ந்து உட்காந்துருப்பார் இந்த செக்ஷனில். அப்போ மெயின் நுழைவாயில் தான் வந்து வாய். ஸோ லெஃப்ட் சைடு ரைட் சைடில் ஒரு கண்ணு, லெஃப்ட் சைடில் ஒரு கண்ணு அப்படிங்கிற மாதிரி இங்கே ஒரு கண்ணு, இங்கே ஒரு கண்ணுன்னு சொல்லலாம். ஸோ இப்படி தான் செக்ஷனாக நாங்கள் வடிவமைப்போம். ஒரு தலைப்பகுதியாக எடுத்துக்கோங்க எப்படி. அதுக்கப்புறம் நீங்கள் போர்ட்டிகோ போடணும்னா அப்போ இந்த பில்டிங் ஸ்கொயராக வந்துடுமா? பாருங்க, ஸ்கொயராக வந்துருச்சு.
ஸோ முதல்ல போர்ட்டிகோ வந்து இப்படி இருந்தது போர்ட்டிகோ. இப்போ இந்த போர்ட்டிகோவை எடுத்துட்டு இங்கே மெயின் டோரை வச்சாச்சு. இப்போ போர்ட்டிகோ போடணும்னா டோட்டல் உங்களுக்கு எவ்வளோ சைஸ் வேணும்னா 10 அடி, 11 அடி, 12 அடி, 13 அடி, 14 அடி, 15 அடி கூட வச்சுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ சைஸ் வேணும்னா போர்ட்டிகோ வச்சுக்கலாம். பாருங்கள், போர்ட்டிகோ போனால் ஃபுல் லென்த்தாக போட்டுக்கணும். அப்போ போர்ட்டிகோவும் பெருசாயிரும். ஒரு காருக்கு 2 கார் கூட நிப்பாட்டலாம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஃப்ளாட்டு நம்ம தான் வாங்கணும். இது ஒரு முக்கியமான விஷயம். 3 சென்ட் இருக்குது அப்படின்னா வாஸ்துப்படி பிளான் போடலாம். ஆனால் கொஞ்சம் சிரமம் தான், கொஞ்சம் சிரமம் தான். ஏன்னா செப்டிக் டேங்க் வெளியே போடணும், படிக்கட்டு வெளியே போடணும், காம்பவுண்டோட சுற்றி அட்லீஸ்ட் வந்து வடக்கையும் கிழக்கையும் அதிக இடம் இருக்கணும். வடக்க ஒரு 10 அடி இருக்குன்னா கிழக்கையும் ஒரு 7 அடி 8 அடியாவது இருக்கணும். இல்லை இடத்த தான் கொஞ்சம் வடக்கையும் கிழக்கையும் அதிகம் இருக்கணும். மேற்கு பக்கம் 2 அடி இருந்தால் போதும், தெற்கு பக்கம் 2 அடி இருந்தால் போதும். மினிமம் 2 ஃபீட் இருந்தால் போதும். மினிமம் மேக்ஸிமம் நீங்கள் 5 அடி 7 அடி கூட வச்சுக்கலாம் இடம் இருந்தால். ஒரு பிளான் படி ஒரு வாஸ்துப்படி வீடு அமைக்கணும்னா குறைந்தபட்சம் 3 சென்ட்டுங்கிறது போடலாம். கொஞ்சம் சிரமப்பட்டு நெருக்கி தான் போட முடியும், போடலாம், கொஞ்சம் நெருக்கி தான் போட முடியும். மேக்ஸிமம் ஒரு பேசிக்காக போடணும்னா 4 சென்டாவது வேணும். 4 சென்ட் இருந்தால் தான் வாஸ்து பிளான் போட முடியும், காம்பவுண்ட் வால் கரெக்டாக கட்ட முடியும், செப்டிக் டேங்க் தனியாக வெளியே போட முடியும், படிக்கட்டு வெளியே போட முடியும், சம்பு வெளியே, சம்பு போர் எல்லாமே வெளியே தான் போடுறோம். இதில் ஒன்று விஷயம் என்னென்னா, சில பேருக்கு சம்பு வீட்டுக்குள்ளேயே வருது, போடலாங்க, தாராளமாக போடலாம், போடக்கூடாதுன்னா இல்லைங்க. இடம் இல்லை, அந்த நீரோட்ட பகுதி வடகிழக்கில் வீட்டுக்குள்ளே வந்துருச்சு, தாராளமாக சம்பு போடலாம், போர் போடலாம், வீட்டுக்குள்ளார போர் போடலாம், தப்பு கிடையாது. வடகிழக்கு பகுதிக்கு மட்டும் அனுமதி, மற்ற பகுதிக்கெல்லாம் அனுமதி கிடையாது. ஏன்னா மொழியோ நைருத்திய மொழியோ அக்னி மொழியோ போர் இருந்துச்சுன்னா போர் பாயிண்ட்லாம் போடாதீங்க, ஓகேங்களா? மேக்ஸிமம் வெளியே வந்துச்சுன்னா வேறு வழி இல்லை, பாயிண்ட் வந்துருச்சு அப்படின்னா பில்டிங்க்கு வெளியே போட்டுக்குங்க. ஆனால் போடக்கூடாது தான். மேக்ஸிமம் வடகிழக்கு தான் வரணும், வடக்கு வரணும், கிழக்கு, வடக்கு கிழக்கு வடகிழக்கு ஏரியாவில் தான் போடணும். ஆனால் வேறு வழி இல்லை, சுத்தமாகவே பாயிண்ட் வரல அப்படின்னா வேறு என்ன பண்ணுறது? அந்த பிரபஞ்சம் அந்த வீடுக்கு இப்படி தான் ஒரு அனுமதி கொடுத்துருச்சு. ஸோ தண்ணியெல்லாம் என்ன பண்ணுறது? போடுங்க, ஆனால் வீட்டுக்கு வெளியே போடுங்க, போடக்கூடாது தான், கட்டாயத்தினால் போடப்பட்டுன்னு வச்சுக்க வேண்டியதுதான். வேறு வழி என்ன? அங்கே பாயிண்டே கிடைக்கல, சுத்தமாகவே தண்ணி வராது அப்படிங்கிறப்ப என்ன பண்ண முடியும்? இயற்கை இதெல்லாம் வந்து ஒன்றும் பண்ண முடியாதுங்க. இந்த செக்ஷன் பிளான் இங்கே போட்டிருக்கேன். ஸோ இப்படி பிளான் இருக்குது இப்படி. இப்போ போர்ட்டிகோ வந்து இங்கே போட்டுக்கலாம். இதை போர்ட்டிகோ பாருங்கள், இது ஃபுல்லாக இதுதான் போர்ட்டிகோ. எப்பயுமே ஒரு பிளான் பண்ணும்போது இப்படி இப்படி சுருக்கி கட் பண்ணி போர்ட்டிகோ போடாதீங்க. வடகிழக்கும் சரி, தென்கிழக்கு அக்னி மூலையும் சரி, வாயு மூலையும் சரி, இந்த மூணு மூலையுமே உள்ளே கட் பண்ணி போட வேணாம். கண்டிப்பாக போடப்பட்டால் வாயு மூலை பள்ளமானால் வருமானம் குறையும். வாயு மூலையில் என்னென்ன ப்ராப்ளம் இருக்கோ ஆண்மகனுக்கும் அது நடக்கும். வாயு மூலை பள்ளம் பண்ணக்கூடாது. ஸோ அக்னிமுனை அதுதான். அக்னிமுனை பள்ளமாக போச்சுன்னா, அக்னிமுனை போட்டி போட்டு அக்னிமுனை பள்ளமாக போச்சுன்னா பெண்களுக்கு பாதிப்பு இருக்கும், ஆண்களுக்கும் இருக்கும். ஆனால் இதில் வந்து சில பேர் இந்த நைருதிலாம் நான் பார்த்த வரைக்கும் ஒரு சில பிளான் வீட்லாம் இருக்குது. இந்த டோர் வைக்கிறது அந்த இங்கெல்லாம் தயவுசெய்து அதெல்லாம் வேணாங்க. அதெல்லாம் வச்சோம்னா கண்டிப்பாக ஒரு வீட்டில் வந்து பணப்பெருக்கமும் இனப்பெருக்கமும் இருக்காது, கணவன் மனைவி ஒற்றுமைகள் இருக்காது, யாரோ ஒருத்தரை பிரித்து விட்ருவோம். அப்புறம் தற்கொலை எண்ணம் அதுவும் தூண்ட வைக்கும். ஒரு வீட்டில் வாயு மூலை வடமேற்கும் பாதிக்கப்பட்டு, அக்னி மூலை தென்கிழக்கு பகுதியும் பாதிக்கப்பட்டு, வடகிழக்கும் பாதிக்கப்பட்டு, இந்த மூணும் பாதிச்சதுன்னா நேரம் நைருதி மூலையும் பாதிக்கும். அங்கே நல்லா இருந்தாலும் இந்த மூணு சேர்ந்து பாதிக்கும். ஸோ தற்கொலை எண்ணத்துக்கு தூண்டும். இந்த சூசைட்லாம் பண்ணுறாங்களேங்க, அதெல்லாம் வந்து இது ஒரு காரணம் தான். இந்த மூன்று மூலையும் பாதிப்பட்டால் கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்க முடியாது. அது இருக்க வச்சு அது சாப்பிட்ரும் அந்த வீடு வந்து இவனை என்ன பண்ணாதான். அதான் எனக்கு இதோட ஆராய்ச்சியாக தான் நான் உணர்றேன். ஏன் ஒரு மனிதன் ஒரு வீட்டில் இறக்குறான், டிப்ரெஷனாக ஏதோ அவங்களோட மன அழுத்தம் தாங்க முடியாமல் ஏதோ ஒன்று சூசைட் பண்ணிக்கிறாங்க, அது என்ன காரணம், ஏன் இருக்கணும்? ஸோ இதெல்லாம் இது மூலிமா தான் என்னோடய வாஸ்துவனுடைய ரொம்ப ஆர்வம், தூண்டல், இதெல்லாம் நடக்குது அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி. நான் பாருங்க, யாராவது எங்கள் ஊர் பக்கம் யாராவது இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, சூசைட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, உடனே போயிடுவேன். அது யாருன்னெலாம் பார்க்க மாட்டேன், போவேன். சரி என்ன போய் அவங்க போய் நல்லா நம்ம அவங்கள போய் ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு, இறந்தவங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு, யாராக இருந்தாலும் சரிங்க, எந்த என் கண்ணுக்கு தென்பட்ட தூரம் பக்கத்து தூரம் இருந்தாலும் சரி, நான் போயிட்டு வந்துடுவேங்க. போயிட்டு வந்து பார்ப்பேங்க. இப்படி தாங்க பார்ப்பேன். எதனால் அவர் வந்து சூசைட் பண்ணக்கூடிய காரணம்னா அடித்து சொல்கிறேன், ஆணித்தரமாக சொல்கிறேன்.